தியாகத்தீபம் நம் அண்ணன் திலீபனின் நினைவு நாள் இன்று. ஈழ விடுதலை போராட்டத்தின் போக்கையே புரட்டி போட்ட புரட்சியாளன், உலகத்தாரின் ஆன்மாவையே உலுக்கி போட்டவன். 12 நாட்கள் பசியவே ருசித்து கிடந்தான். இனத்தின் விடுதலை என்ற உன்னத கனவிற்காக உண்ணா நோன்பிருந்து உயிர் தியாகம் செய்தவன். அந்த ஈக மறவனின் நினைவை போற்றுகிற இந்நாளில் அவன் எந்த உயர்ந்த லட்சியத்தை கொண்டு தன் இன்னுயிரை ஈகம் செய்தானோ அந்த லட்சிய நோக்கை அடைகிற வரை அவன் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் உறுதியாக நின்று போராடுவோம் என்கிற அந்த நிலைப்பாட்டை நாம் ஏற்போம். நாம் தமிழர்.